Classic
எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அவருடைய ஆலோசனைப்படி, அவருடைய அறிவுரைப்படி, அவருடைய ஆணைக்கிணங்க நான் இந்த பொதுநல இயக்கங்களுடைய கூட்டமைப்பு நடத்துகின்ற அறப்போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உத்தரவிட்டார். அந்த அடிப்படையில் நான் இங்கு பங்கேற்றுள்ளேன். இருந்தாலும் ஏற்கனவே நமது அனைத்து குடியிருப்போர் நல சங்கத்தை சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரர் நமது தமிழ்வான் மருதவாணன் அவர்கள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றேன். அப்பொழுது அன்பிற்கினிய நமது வெண்புரா சி குமாரும் அதில் பங்கேற்றார். அன்பிற்கினிய சேகர் அவர்களும் பங்கேற்றிருந்தார். என்ன இருந்தாலும் நம்ம பூ எம்பூதூர் பகுதியை விட்டுடும். எம்பூதூர் பகுதிக்கு உட்பட்டு அதுக்கு உட்பட்ட பகுதிக்கு உட்பட்டு நம்ம இதிலிருந்து பாதிரிக்குப்பம் கூத்தப்பாக்கத்திலிருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த போராட்டத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன முடிவு, எப்படி கொண்டு செல்லலாம், நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொண்டாடுறீங்களோ அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொண்டாட நானும் ரெடியாக இருக்கேன். இது என்ன முன்னாள் முதலமைச்சருடைய உத்தரவு, எதிர்கட்சி தலைவருடைய உத்தரவு, நாளை முதலமைச்சருடைய உத்தரவு. அடுத்த நகர்வு நம்ம எப்படி கொண்டு செல்லலாம், எப்படி வெற்றி பெறுவதற்குண்டான வழிவகை என்பதை நாம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற அன்பான பணிவான ஒரு விண்ணப்பத்தை வைக்க கடமைப்பட்டுள்ளேன். அதற்குண்டான முழு முயற்சியிலும் உங்களோடு நான் துணை இருப்பேன் என்பதை இந்த உறுதிப்பாடை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இது என்னவென்று கேட்டால், கடலூர் மாநகர பேருந்து நிலையம் என்பது மாநகர மக்களுடைய ஒட்டுமொத்த உரிமை குரல். அது நம்மளுடைய உரிமை பறிக்கப்படுகின்றது. மாணவர்கள் முதற்கொண்டு, மீனவர்கள் முதற்கொண்டு, பொதுநல அமைப்பு முதற்கொண்டு, ஆஃபீஸர்ஸ் முதற்கொண்டு, ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு, டீச்சர்ஸ் முதற்கொண்டு, நர்ஸ் முதற்கொண்டு, புரியல வழக்கறிஞர் சந்திக்கின்ற வழக்கறிஞர் முதற்கொண்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் முதற்கொண்டு, ஆட்டோ ஓட்டுநர் முதற்கொண்டு, பஸ் ஓட்டுநர் முதற்கொண்டு, ஏழை எளிய மக்கள் முதற்கொண்டு அனைத்து மக்களையும் பாதிக்கப்படுகின்ற செயலை இந்த மாவட்ட அமைச்சர் தன் கையில் எடுத்து சுயநலத்துக்காக கொண்டு செல்றார். இது நியாயமற்ற செயல், நம்ம உரிமையை பறிக்கின்ற செயல், ஒட்டுமொத்த உணர்வை நம்ம நம்ம உரிமையை த உரிமையை வந்து ஒட்டுமொத்தமாக கொண்டு செல்கின்ற செயல். ஏன் செவியில் உரைக்கல சொல்லு பார்ப்போம். இன்னைக்கு திருச்சியில பஸ் ஸ்டாண்டு திறந்திருக்காரு, நேரு அமைச்சர் திறந்திருக்காரு. அந்த பஸ் ஸ்டாண்டு கூட இன்னும் முழுமையான செயல்பாடு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அது முழுமையாக செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்றால் இன்னும் twenty years thirty twenty ten இயர்ஸ்க்கு மேலே ஆகும், பத்தாண்டுக்கு மேலே ஆகும். இது வந்து எம்புதூர் பஸ் பேருந்து நிலையம் கட்டப்பட்டு அது முழுமையான செயல்பாட்டுக்கு வந்தால் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை கூட தாண்டி செல்லும். முப்பது ஆண்டு காலம் கூட ஆகும், நாற்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் ஆகின்ற அந்த பேருந்து நிலையம் நமக்கு நிச்சயமா தேவையில்லை. அப்போ பாப்புலேஷன் ரைஸ் ஆகும். பாப்புலேஷன் ரைஸ் ஆனால் கட்டுப்பாட்டை உடைத்தெறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான விருப்பம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
அதற்குண்டான ஆயத்த பணிகள் என்ன? இப்போ ஓரளவு நெருங்கிட்டோம். நான் கூட நிலம் வகை மாற்றம் பண்ண agriculture department, agriculture of university in Coimbatore, புரியல. அப்ப ராமசாமின்ற ஒரு வைஸ் சான்சலர் இருந்தாரு. இதற்காக நான் மூணு முறை ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டுட்டு Chennai to Coimbatore, Chennai to Coimbatore, Chennai to Coimbatore போயிட்டு வந்தேன். வகை மாற்றம் என்பது ஒரு எளிதான விஷயம் இல்லை. ஒரு நிலம் வந்து ஒரு வகை மாற்றம் பண்ணி நகராட்சி நிர்வாகத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றால் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஏக்கர்ஸ், பதினெட்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வகை வகை மாற்றம் செய்து ஒப்படைக்க அக்ரிகல்ச்சர் லேண்டை சி நகராட்சி நிர்வாகம் சிஎம்ஏக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றால் அது எளிதான விஷயம் இல்லை. அது நீங்க தெரியும், கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட எட்டு கோடி, ஒன்பது கோடி, பத்து கோடி ரூபாய் இன்றைக்கு விலை. அதனுடைய வேல்யூ ரேட்டு கூட தெரியும். இப்போ பாதிரிக்கு பொறுத்தலேருந்து இப்போ ஒரு நம்ம ஒரு இன்னொரு டெஸ்ட்டாக இருக்குது. பாதிரிக்கு ஹெச்ஆர்என்சி இடத்த இம்மிடியட்டாக பண்ணுறது எளிதான விஷயம் அல்ல. போராட வேண்டும், போராட வேண்டும், போராடிதான் வேண்டும். ஆட்சியாளர் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். முதலமைச்சர் முதற்கொண்டு நமக்கு உறுதுணையாக இருந்தால்தான் அந்த நிகழ்வு நடக்கும். இன்றைய தினம் நம்ம இங்க நிற்கிறோம், முதலமைச்சர் சிதம்பரத்தில் நிற்கிறாரு. நாங்கள் ஒரு உரிமைக்காக கடலூர் மாநகரம் ஹெட் குவார்டர்ஸ், இது ஹெட் குவார்டர்ஸ் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இடம் இங்கே தான் இருக்கு. ஒட்டுமொத்த திட்டக்குடியிலிருந்து, தொழுதூர்லேருந்து, நம்ம காட்டுமன்னார் கோயிலேருந்து, புரியல, அண்ணோட வல்லம்படியிலேருந்து எல்லாம் இங்கே இங்கே நோக்கி தான் வரணும். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க வேண்டும், ஒரு மாவட்டத்திற்கு உட்பட்ட ரெவன்யூ ஆஃபீஸரை சந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, மாவட்டத்திற்கு உட்பட்ட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டும், மாவட்ட ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டும், பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டும், இபி டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டும் என்றால் எம்பூதிலிருந்து இறங்கி வருவதற்கு எளிதான காரியம் அல்ல. ட்ரிபிள் மடங்கு செலவு. ஒரு பிரசவ வார்டுக்கு ஒரு பெண்ணுக்கு ட்ரிபிள் மடங்கு செலவு செலவு. அன்பிற்கினிய சகோதரர் தோழர், அன்பிற்கினிய சகோதரர் மாற்றுத்திறனாளியோட நண்பர் குறிப்பிட்டாரு, நான் மஞ்சக்குப்பம் பக்கத்தில் இருக்க எம்பூதூர்ல போய் சிதம்பரம் போக முடியுமா, பஸ் ஏற முடியுமான்ற குறிப்பிட்டார். ஏக ஏகப்பட்ட அவல நிலை இருக்கு, ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்கு. நாங்களும் எவ்வளோ சொல்லிட்டோம், செவியில உரைக்கல, புரியல. சட்டமன்ற உறுப்பினர் வந்து முதலமைச்சரை முதலமைச்சர் வீட்டில் உட்காரணும். முதலமைச்சர் வீட்டில் உட்கார்ந்து முடிவு பண்ணியிருந்தா அது முடிவு தெரிஞ்சிருக்கும். ஏன் ஐயப்ப பையனை கொண்டாந்து நிறுத்தணும்னு ஐயப்ப இருக்காரு, சீட்டு வாங்கின பாடுறாரு. பட் மாவட்டத்தை இது சொன்னாரு நம்ம சேவல் ஜி ஜே குமார் சொல்றாரு, சட்டமன்ற தொகுதியில வாக்குகளை பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆற்ற அது சட்டமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவற விட்டவர் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. புரியல, எவ்வளவு தூரம் சொல்ல, இப்ப ஆட்சியாளர் பண்ணிடலாம். இப்ப நான் எதிர்கட்சியில போய் இருந்தா கூட முதலமைச்சர்கிட்ட நிச்சயமா அசம்பிளியில நோட்டு கொடுப்பேன். இது வந்து தார்மீகமான முடிவு, மாறுபட்ட கருத்து, இது சுயநலம் கருதிய கருத்து. ஒட்டுமொத்த மாநகர மக்கள் மட்டுமல்ல, ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் வந்துட்டு போறாங்க கடலூர் மாநகரத்துக்கு. இங்க குடியிருப்பார் மட்டும் மாநகராட்சியால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் குடியிருக்கிறாங்க. வாக்காளர் மட்டும் ஒன்னே கால் லட்சம் பேர் இருக்காங்க. மாநகரம் வளர்ந்துட்டே இருக்கு.
புரியல. ஒட்டுமொத்த நாகார்ஜுன் என்ஓசியில் இடத்துல ஒரு ரிஃபைனரி யூனிட் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். நாங்கள் வந்து ஆல்தியா பெட்ரோகெமிக்கல்ன்ற ஒரு பெட்ரோகெமிக்கல் அங்கே நிறுவனத்திற்கு அந்த முறையில் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். நாங்கள் ஃபெசிலிட்டேஷன் எம்ஓ முன்மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதுவும் இப்போ கிடப்பில் கிடைக்குது கடல். அதில் வந்து வேளாண் மண்டலத்தை பாதுகாப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திலிருந்து அந்த என்ஓசியில் இடம் இருக்கிறதுனால அதை விலக்களிச்சு கொடுத்தோம் நாங்கள். நாளைக்கு வேளாண் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்றால் நம்ம ரிஃபைனரி யூனிட் போட முடியாது, ஜெட்டி கட்ட முடியாது, பம்ப் ஆயில் பம்ப் பண்ண முடியாது, ரிஃபைன் பண்ண முடியாதுன்னு விலக்களிச்சு கொடுத்தோம். கடலூர் மாநகரம், கடலூர் மாவட்டம் வளரணும், தொழிலில் கூடணும், ஒரு முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு அடிப்படையில் கொடுத்தோம் நாங்கள். அது கூட நான் அது கூட பாராமுகமாக இருக்கின்ற இது இது மட்டும் இல்லை, மாவட்ட அமைச்சருடைய தொகுதியில் தான் அந்த ஆதியா பெட்ரோகெமிக்கல் அமைக்கின்ற இடம் என்ஓசி இடம் அங்கே தான் இருக்கு. இல்லை, இது கூட பாராமுகமாக இருக்காரு. அந்த சூழல்லாம் இருக்கு. ஏகப்பட்ட மாற்றங்கள். ஒட்டுமொத்த எல்லாரும் ரோட்டரி இருக்கிறான், லைன்ஸ் இருக்கிறான், டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, ரோட்டரி குரூப் இருக்கிறாங்க, லைன்ஸ் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மாநகர மக்களை முகம் சுளிக்கிறாங்க. வள்ளி விலாஸ் பாலு சார் போய் கேட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அங்கே போச்சுன்னா அங்கே வியாபாரம் கொஞ்சம் குறையுதான்னு சொல்றாரு. அதுபோல வியாபார வர்த்தக சங்கம் எல்லாம் வெறுக்கிறாங்க. இந்த சூழ்நிலைக்கு ஒட்டுமொத்த மாநகர மக்களுடைய எதிர்ப்பு உணர்வுக்கு எதிர்ப்பு உணர்வை மீறி நடக்கின்ற அந்த அதிகார கட்டுப்பாட்டை உடைத்தெறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான விருப்பம் என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். அதற்குண்டான அடுத்த நகர்வு என்ன, அடுத்த நகர்வில் உண்டான ஆயுதத்தை எப்படி கையில் எடுக்கலாம், எங்க போகலாம், எப்படி வரலாம், அந்த முடிவுக்கு நாம் அனைவரும் உட்கார்ந்து பேச வேண்டும். அனைத்து பொதுநல சங்கங்களையும் இணைக்க வேண்டும். வெண்புகார குமாருடைய முயற்சி முயற்சியை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்த கடமைப்பட்டுள்ளேன். புரியல, அவர் முயற்சி நல்ல முயற்சி தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு இரண்டையும் ஒன்றாக்க வேண்டும். அதற்கு நமது அன்பிற்கினிய சகோதரர் தோழர் சேகர் அவர்களுக்கு முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். முயற்சி மேற்கொண்டு அடுத்த கட்டமாக கோப்பா குறிப்பிட்டது போல ஒரு போராட்டம் என்று கடைபிடித்தால் பிரெஞ்சு நாட்டில் டெய்லி போராட்டம், அது வேணாம், வாரம் ஒரு போராட்டம் வைங்க, அப்பதான் செவி சாய்ப்பாங்கன்னு சொல்றாங்க. அடுத்த போராட்டத்துடைய விளைவு ஆளுகின்ற ஆட்சியாளர் செவுல்ல இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்த போராட்டத்துடைய நிகழ்வு ஆளுகின்ற ஆட்சியாளருடைய செவுல்ல இருக்கிற மாதிரி அந்த நகர்வை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான விருப்பம். அப்பதான் பார்ப்பாங்க, திரும்பி பார்க்காங்க. நம்மளாம் போய் அறைய வேணாம். அடுத்த போ நம்ம உரிமை என்ன, நம்மளுடைய இது என்ன, துணி எல்லாரும் ரோட்டரி லைன்ஸு, எல்லாரும் வர்த்தகம், வியாபாரம். அன்பிற்கினிய நம்ம இவர் நம்ம கிருஷ்ணாலயா தேட்டர் ஓனர் எல்லாரையும் ஒருங்கிணைப்போம். உட்காந்து ஒரு மீட்டிங் போடுங்க, ஒரு ஆள் ரெடி பண்ணோம், பேசும். அடுத்த நகரம் எப்படி பஸ் ஸ்டாண்ட் போனால் பஸ் ஸ்டாண்டோட நிலைப்பாடு என்ன, நம்ம அது கேட்டுக்கலாம், சிஎம்ஏட்டு கேட்டுக்கலாம், கேட்டுட்டு அடுத்த நிலைப்பாடுடைய அளவுகள் என்ன கேட்டுக்கலாம். அதெல்லாம் கேட்டுட்டு அடுத்த நகர் வந்து ஆட்சியாளர் திரும்பி பார்க்கின்ற அளவில் நம் போராட்டத்தை நடத்தினால்தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அடுத்த நகருக்கு நாங்கள் துணை நிற்கின்றோம், உங்களோடு முழுமையாக ஒத்துழைக்கின்றோம். ஒத்துழைச்சி எப்படி நம்ம நம்ம பாதாள சாக்கடை திட்டத்தை கையில் எடுத்து டூ தௌசண்ட் நைன் லெவனில் டென்னில் இப்போ கையில் எடுத்து கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் நாம் அதை முற்று மொழியிலும் முற்று முறிவு நம் வெற்றி பெறுவதற்குண்டான வழிவகையை நாம் தேடி தேடி மாநகர மக்களுக்கு, கடலூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட மக்களுக்கு, கடலூர் மாவட்ட மக்களுக்கு பிரச்சனை தான். அங்கேருந்து இறங்கி ஜிஹெச் வரணும்னா, மெயின் ஜிஹெச் வரணும்னா அங்கேருந்து திட்டக்குடியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து பிரசவ ஒரு பொண்ணு வந்து இறங்கி டக்குன்னு போக முடியுமா? ஒரு கேன்சர் பேஷண்ட் போக முடியுமா? ஒரு டயாலிசிஸ் செய்து கொள்கின்ற அந்த புவர் மேன் போக முடியுமா? இது ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. புரியல, ஏதோ ஈஸியாக கொண்டு போயிட்டு வராங்க. இது தேவையில்லாத விஷயம். இதுல கலந்த ஆலோசனை பத்தி எந்த ஃபீஸபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்கன்னே தெரியல. எந்த ஸ்டடி பண்ணாங்க, எந்த கன்சல்டேஷன் பண்ணாங்க, ஏதோ பண்ணியிருக்க போறேன்றாங்க, எந்த உரிமையான உரிமை தெரியல. ஒட்டுமொத்த ஒரு ரேட்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையாட்டி பொம்மையா இருக்காரு. மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்க இருக்க இன்டெலிஜென்ட் விங்கு கூட அவர்கிட்ட சொல்லல. அதையும் மீறி செய்யறாருன்னா அது முறையற்ற செயல், ஒட்டுமொத்த தமிழ் ஒட்டுமொத்த மாவட்ட மக்களை வஞ்சிக்கின்ற செயல் என்பதை தான் தெரிகின்றது. இதற்குண்டான ஆயத்த பணிகளுக்குண்டான நடவடிக்கை அடுத்த நகர்வு வந்து ஒட்டுமொத்த ஆட்சியாளர் நம்ம பார்க்கணும். மாவட்ட அமைச்சர் எங்கே தவறு செய்து விட்டோம் என்ற அந்த உணர்வை தூண்டி எடுக்கணும். சட்டமன்ற உறுப்பினர் இனியும் தூங்கினா நம்ம வீட்டுக்கு வந்துருவோம் ஆளுன்ற அந்த பய உணர்வு வேணும் அவருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் பயம். சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்றாரு, பண்ண வேண்டியதானே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நான் வீட்டுக்கு வரணும், பார்க்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் உங்களோட கேட்க வேண்டியதானே. சட்டப்பேரவையில எடுத்து சொல்ல வேண்டியதுதானே. அப்போ வந்து நீ வந்து ஒன்று வந்து யாருமே வந்து சபல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கியா? எனக்கு உனக்கு அதிகாரம் இல்லையா? உனக்கு பவர் இல்லையா? சொல்லு பாப்பா, நீ கேட்கணுமா இல்லையா? ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்டான கடமை கடமை செய்ய வேண்டுமா இல்லைவா? அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட மாவட்ட அமைச்சர் உள்ளிட்ட மாவட்ட முதலமைச்சர் உள்ளிட்ட மாவட்டத்துடைய அனைத்து துறையோடைய சிஎம்ஓடைய செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துடைய செக்ரட்டரி உள்ளிட்ட அனைவரும் நமது போராட்டத்தை திரும்பி பார்க்க, அற போராட்டத்தை திரும்பி பார்க்கின்ற அளவில் அந்த போராட்டத்தை மேற்கொண்டால்தான் இதனுடைய ஒரு முடிவு, நிரந்தர முடிவு, ஒரு நமக்குண்டான வெற்றி கிட்டும் என்பதை அன்போடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். அதற்குண்டான நடவடிக்கைகளை நீங்கள் முழுமையாக மேற்கொள்ள வேண்டும். எந்த இடத்துக்கு வரணும், யாரோட போன் பேசணும், எப்படி ஒருங்கிணைக்கணும், யார் யார் வேணும் என்ற அந்த கருத்துக்களையும் எங்களுக்கு வழங்கினார். நாங்களும் உங்களோடு துணை நின்று அதை கொண்டு வருவோம். அதுக்குண்டான அவர் பேச வேண்டிய பேசி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வச்சு மிகப்பெரிய போராட்டமாக நகராட்சியை முற்றுகையிட்டு நகராட்சி ரோடை சாலையில் சாலை மறியல் மேற்கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டு கூட வரலாம். வாங்க, அந்த போராட்டத்தை பண்ணிட்டு அதற்கு முன்பு மாண்புமிகு நமது முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் குறிப்பிட்ட அந்த குறிப்பாணையும் என் மனதில் இருக்கின்றது, அதையும் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நானும் உங்களுக்கு உங்களோடு இணைந்து இணைந்து செயல்பட்டு அதில் வெற்றி காண்பது பேருந்து நிலையம் கடலூர் மாநகர மையப்பகுதியில் ஒரு இடம் அமைக்கப்பட வேண்டும். அது ஆக்சஸ் ஆக்சஸ் எளிதாக இருக்கின்ற இடம் எந்த இடம் என்று ஆலோசனை கேட்டு மற்றவங்களை கருத்து வெண்புறா குமாருக்கு மட்டும் முடிவு, அந்த முடிவும் உங்கள் முடிவு தான், இல்லை எந்த முடிவு உங்கள் முடிவு என்பதை கேட்டு கலந்து ஆலோசனை பண்ணி ஒட்டுமொத்த மாநகர மக்கள் இருக்கிற பொதுநல அமைப்புடைய முடிவுக்கு ஒத்த முடிவாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்து மாநகராட்சியை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நாம் மேற்கொள்வோம், வெற்றி பெறுவோம் என்று குறிப்பிட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அன்பிற்கினி வெண்புறா குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி அனைத்து நிலைப்பாட்டிலும் எட்டு மாத காலம் ஏழு மாத காலம் தான் ஆட்சி இருக்கு. அன்பிற்கினி சேவல் குமார் கூட உங்க சொன்னார், ஆறு அமாவாசை ஏழு அமாவாசைன்னாரு. அதுக்குண்டான இந்த போராட்டத்திற்குண்டான முடிவை நாம் மேற்கொள்ளும். எம்பூதூர் கட்டப்படுகின்ற கட்டடம் வேற நம்ம மாத்திக்கலாம், ஷூ கம்பெனி கொண்டு போயிடலாம், ஷூ கம்பெனி கொண்டு போகலாம், லோட்டா ஷூ கம்பெனி கொண்டு போயிட்டு அங்கே டுவெண்ட்டி தௌசண்ட் பெண் பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான நடவடிக்கை நம்ம மேற்கொள்ளலாம். நிச்சயமாக ஆளுகின்ற ஆட்சி அடுத்த கட்ட ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அமையும். அதற்கு நாங்கள் ஒரு பொதுநல அமைப்புடைய குரலுக்கு நாங்கள் வலிமை சேர்த்து அந்த குரல் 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 வலைக்கு வெற்றி காண்பதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை தெரிவித்து இந்த போராட்டம் அற போராட்டம் வெல்லட்டும் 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 என்று குறிப்பிட்டு வருகை தந்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.